அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, ஆவணி மாதம் முப்பதாம் தேதி, திங்கட்கிழமை விடியற்காலை வானிலை நிலவரம். அதாவது வந்து இப்போ இனிமேல் அறுவடை செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாரம் கேப் இருக்குன்னு சொன்னோம். நேத்தி வடகிழக்கு பருவமழை முன்னோட்டம் ரெண்டாவது போட்டிருக்கோம். அதில் டேட்டு வாரியாக எப்படி இருக்குது, கார்த்திகை மாதத்தில் கொட்ட போகிற மழை அதெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். நமது சேனலை உண்மையாக இருந்துச்சு, நம்ம சொல்கிற செய்திகள்லாம் நடக்குதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவினர்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி அதை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய வரைக்கும் சப்ஸ்கிரிப்ஷனை வந்து நம்ம வந்து அதிகப்படுத்த பார்க்கணும். நிறைய பேருக்கே போய் சேரல. இப்போ எங்கே வந்து மயிலாடுதுறை சீர்காழிக்கே ரொம்ப பேருக்கு நீங்கள் போய் சேரல. நம்மளை வந்து நீங்களாம் சொல்லி இதெல்லாம் பண்ணால் தானே அது வந்து போய் சேரும். நம்ம வந்து நல்ல விஷயத்துக்கு தானே பண்ணிகிட்ருக்கோம், ரைட்டுங்களா? அதாவது டெல்டா அறுவடை விவசாயிகள் கவனத்திற்கு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். ஆவணி முப்பத்தி ஒன்று டு புரட்டாசி ஆறு அது வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையாக மழை இருக்கும். மேக வெடிப்பு மழை மாதிரி கூட இருக்கலாம். புரட்டாசி ஏழு டு பதினொன்று மழை இடைவெளி. அப்புறம் புரட்டாசி பன்னெண்டு டு புரட்டாசி இருபத்தி ஒன்று, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒம்போதுலேருந்து அக்டோபர் ஏழு மீண்டும் கனமழை, மிக கனமழை வாய்ப்பு. இதில் வந்து அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கணும். ஆனால் இது வந்து நான் போட்டிருக்கிறது வந்து அக்டோபர் ஏழு வரைக்கும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா புரட்டாசி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கும். ஒரு சுழற்சி வந்துச்சுன்னா அது வரக்கூடாது. வந்துச்சுன்னா தீபாவளி நாரடிச்சிட்டு போயிடும். என்னன்னு கேட்டிங்கன்னா தீபாவளி ஐப்பசி மூணு, அதுக்கப்புறம் பத்து நாள் தான் கேப் இருக்குது. அப்பையும் மழை பெஞ்சிச்சுன்னா தீபாவளி நச நசன்னு ஆகிடும். ஆனால் தீபாவளி எப்போ மழை இருக்காது. ஐப்பசி மாதம் முழுக்க பெரிய மழையே கிடையாதுங்க இந்த வாட்டி. ஆனால் கார்த்திகை மார்கழியில் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது. அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அதாவது வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதாவது வந்து இந்த வாட்டி பம்பு செட்டு வச்சுட்டு குருவை நல்லா அறுத்துருக்கோம் அப்படிங்கிறவங்க வந்து டெல்டா விவசாயிகள், குறிப்பாக பம்பு செட்டு இருக்கிற விவசாயிகள், அடுத்தது பின் சம்பா பார்த்துக்கலாம். நான் கெடுத்ததாக இருக்கட்டும், திரும்ப சொல்கிறேன், இது வந்து ரைட்டாக தப்பாலாம் எனக்கு தெரியாது, என் மனசில் பட்டதை அப்படியே சொல்கிறேன். யா இந்த வாட்டி நடவு வேலை இது வரைக்கும் ஆரம்பிக்கலை, அறுத்துட்டேன் அப்படின்னா பேசாமல் போட்டுருங்க. ஏன்னா நிவாரணமும் வரப்போகிறதில்ல, இன்சூரன்ஸும் வரப்போகிறதில்ல. அதனால் மழை பெய்ய போகிறதுங்கிறது கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம். அதனால் மழை வந்தாலும் வரும், வராட்டி என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நடுங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அதிக செலவு பண்ணாதீங்க. அது மேட்டு பணம் நிலமாக இருந்துச்சுன்னா நடுங்க. வடிகால் வசதி இருக்கிறவங்க நடுங்க. பாக்கி பேர் நடுப்புற இருக்கேன் பள்ளத்தில் மாட்டிப்பாங்கிறவங்களாம் தயவு செய்து நடவு செய்யாதீங்க. ஏன்னா இந்த வாட்டி கடுமையான மழை இருக்குது. இதுக்கு முன்னாடி வடகிழக்கு பருவமழை முன்னேற்றம் போட்டிருக்கேன். அதில் தேதி ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகலாமே தவிர கடுமையான மழை இருக்குது கார்த்திகை மார்கழியில். அதாவது தை மாதம் வரைக்கும் மழை இருக்குது. மாசி மாதம் அறப்பறக்கிற மாதிரி இதெல்லாம் நடக்கிற கதையா? அதுக்கு முன்னாடி வச்சா இந்த புயல் காற்று, இது ஒரு அதிகமான ஆடி காற்று மாதிரி அடித்தா கூட கதிர் வந்த பிறகு என்ன பண்ணும், சாஞ்சி போடும். சா அதாவது டெல்டாவை பொறுத்த வரைக்கும் தண்ணியோட தண்ணியால் வர்ற பிரச்சனை இல்லாமல் வர்ற பிரச்சனையை விட தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால வர்ற பிரச்சனை தான் அதிகம். அதாவது அதிக மழையால் அதிக பிரச்சனை டெல்டா நடவு விவசாயிகளுக்கு, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த வாட்டி கொஞ்சம் காற்று எச்சரிக்கையும் தேவைப்படும்னு நினைக்கிறேன். ரெண்டு புயல் நம்ம பக்கம்தான் கரையை கடக்க போகுது. கார்த்திகை மொதல் வாரமும் கார்த்திகை ஒரு பதினஞ்சு தேதிக்கும் இரட்டை புயல்களும் கார்த்திகை மாதத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்மளை விட மோசம் சென்னை. நம்ம கூட சமவெளி பகுதி, நம்ம இப்படி பயப்படுறோம்னா சென்னையெல்லாம் ரொம்ப மோசமாக இந்த வாட்டி பாதிக்கும். வேணா பார்ப்பீங்க பாருங்கள். அதுக்கான அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துங்க. நிறையா உறவினர்கள் நண்பர்கள் சென்னையில் ஒர்க் பண்ணுறீங்க, வீடு கட்டிட்டுறீங்க, எல்லாமே வந்து அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிவிடுங்க. இப்போ இருக்கிற தே இதுலேயே இந்த புரட்டாசி மாதத்துலேயே வர்ற புரட்டாசி மாதத்துலேயே அதற்கான ஏற்பாடுகளை பண்ணிவிடுங்க. ஐப்பசி மாதம் பெரிய மழை கிடையாது, ஆனால் கார்த்திகை மழை கொட்டி தீர்த்துரும். இந்த வாட்டி வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லிடுச்சு, புயல்கள் உருவாக வாய்ப்பு, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக பெய்யும் என்றும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் அடுத்தடுத்த புயல்கள் உருவாக வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கணிப்பு. நவம்பரில் நவம்பர் கடைசியில் நவம்பர் பதினஞ்சு பதினாறு தேதிக்கு மேலே தான் இது வரும். அதனால் வந்து அதாவது கார்த்திகை மார்கழி கடுமையான புயல் இல்லை இரட்டை புயல்களும் இருக்கும். இரட்டை நிகழ்வுகள் அது வந்து லேசான ஒரு புயல். அதாவது என்ன என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தென்சீன கடல் பக்கம் கிழக்கு பிராந்தியம் வந்து கடுமையான வெப்பம் அடைஞ்சிடுச்சு. அரபிக்கடலில் வந்து வெப்பம் மூணு டிகிரி குறைஞ்சிடுச்சு. இதில் வந்து சுமத்ரா, இது நம்ம மாலத்தீவு, குமரிக்கடல் பக்கம் வந்து வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அதையும் பார்க்கணும். அதனால் சின்ன சின்ன நிகழ்வுகள் ஏற்பட்டு கொஞ்சம் தென் மாவட்டங்களில் மழை இருக்கலாம். ஆனால் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன நிகழ்வு கூட மழையை கொடுத்துரும். ஆனால் சர்வே என்ன சொல்லுதுன்னா, தென் மாவட்டங்களில் மழை இந்த வாட்டி குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. கடலோர மாவட்டங்களில் இயல்பை விட மிக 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 அதிக கனமழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள். பாக்கி மாவட்டங்கள் வந்து எப்படி இருந்தாலும் தண்ணி வடிச்சிருங்க. டெல்டா மாவட்டங்களில் பல ஆறுகள் இருந்தும் வாய்க்கால்கள் சரியாக தூர்வாரப்படாததால் இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தண்ணியால் ரொம்ப அழிஞ்சு போயிடும் பயிர். அதனால் குருவை நல்லா விளைஞ்சி எல்லாம் எடுத்துட்டீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதனால் ரொம்ப சூதகமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பள்ளப்பாங்கான பங்கில் இருக்கிறவங்களாம் நடாமல் இருக்கிறது உசிதம். நட்டுட்டு அது அங்கே போச்சு இங்கே போச்சுன்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. மேட்டில் இருக்குது, எனக்கு தண்ணி வடிஞ்சிரும், எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிறவங்க நடவு செய்யுங்க. பாக்கிப்படி வாய்க்கால் சரியில்லை, மழை பெய்யாதுன்னு நினச்சி நட்டி நட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. ரைட்டா? இது நான் என் சொல்ல வேண்டிய கடமை. பின் சம்பா நட்டுங்க. இப்போ யாருங்க வந்து வாய்க்கால் தண்ணியை நம்பி நடுறீங்க? எல்லாமே பம்பு செட்டு தண்ணியை நம்பி தானே. தண்ணியை சேகரிக்க வழியை பாருங்கள் நிலத்தடியில், அதுக்கப்புறம் திருப்பி வந்து உபயோகப்படுத்திக்கலாம். ரைட்டுங்களா? திரும்பவும் சொல்கிறேன், இன்றைக்கி பதினஞ்சு, நாளைக்கு மாலையிலேருந்து எல்லாமே மதியம் மாலை இரவு நள்ளிரவு மழை தான்.
நம்மளை விட சென்னைக்கு கூட, அதாவது வந்து இப்போ செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர்லாம் கூட நமக்கு டெல்டாவில் வேதாரண்யத்தை விட நமக்கு கூட அப்படிங்கிற மாதிரி மத்திய டெல்டாவிலையும் கடுமையான மழை இருக்கும். அஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் மழை, இல்லை நாலு நாள் மழையில் ரெண்டு நாள் மழை இருபது சென்டிமீட்டர் பேஞ்சிச்சினாலே வரப்பு கட்ட தண்ணி நின்றுடும். அப்புறம் அறுவடை செய்கிறதுங்கிற அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கேப்பு, அப்புறம் வந்து புரட்டாசி பன்னெண்டுலேருந்து புரட்டாசி இருபத்தொன்று, இதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டது. இது வந்து இதில் வந்து மாறுறதுக்கே வாய்ப்பு இல்லை. திரும்ப மீண்டும் கனமழை. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அதாவது பின் குருவை நடுறவங்களுக்கு கொஞ்சம் வந்து இடைஞ்சல் தான். ஏற்கனவே டிஎன்சி பெரிய பிரச்சனையில் கிடக்கு. இப்போ வந்து நனைஞ்சி போச்சுன்னு வச்சிங்களேன், திருப்பி காய வச்சு கொடுக்க சொல்லுவாங்க, திருப்பி ஈரப்பதம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் சம்பாவில் வேணும்னா நிம்மதியாக நீங்கள் தூங்கணும்னா, ஏன்னா பணத்தை போட்டு வீணாக்கி போட்டுறாதீங்க. திரும்ப தெரியாமலாம் நான் சொல்லலை, டெல்டாவை பொறுத்த வரைக்கும் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் அதாவது மயிலாடுதுறை, சீர்காழி இந்த சுற்று வட்டாரங்களில் பொறுத்த வரைக்கும் இந்த நடுவு செய்கிற நாகப்பட்டினம் வரைக்கும் வந்து அதிக மழை இருக்க தான் செய்யுது, காரைக்கால் வரைக்கும். அதனால் கொஞ்சம் சூதகமாக இருந்துங்க. பள்ள பாங்கான பங்கெல்லாம் நான் இதை எந்தமே விவசாய வேலைகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது, ரைட்டுங்களா? லேஞ்சா கிஞ்சா போட்டுட்டு உக்காந்துருங்க. அதுக்கப்புறம் மடக்கி உழுதுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம். பம்பு செட்டில் தானே நட போகிறீங்க, ரைட்டுங்களா? புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் என்னால் கேட்டேன்னு வேண்டாம், இதில் வந்து சந்தேகப்படுறவங்க நடவு செய்யுங்க, அதிகமாக செலவு பண்ணாதீங்க, ரைட்டுங்களா? விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.